ஃபர்ஸ்ட்டு வேற சில ஆர்டிஸ்ட் எல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. அப்புறம் Lal சார் அப்படின்னு சொன்னோம். சார் சார் ஏன்னா எனக்கு பர்சனலாகவே Lal சாரை பிடிக்கும். இந்த சண்டை கோழி அப்படி படங்களை பார்த்துட்டு வந்துருவோம்.
ம்.
சார் எவ்வளவு வேணாலும் Lal சாரை ஃபிக்ஸ் பண்ணிடுங்க அப்படின்னு நான் டெய்லி கௌதம் சார்ட்ட சொல்லிட்டு இருப்பேன். ஸோ கடைசியாக Lal சார்ட்ட ஸ்டோரி சொன்னதுக்கப்புறம் ஓகே சொல்லிட்டாரு தர்ஷன் அப்படின்னு ஃபோன் பண்ணி சொன்னார். ஓகே அப்படின்னோன்னா சரி நான் இப்போ ஃபர்ஸ்ட் டே செட்டுக்கு போறேன். சார் வந்தோடனே எல்லாம் அமைதி ஆயிட்டாங்க. சண்டை கோழி வில்லன் மாதிரி தான் இருப்பாரு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். மோஸ்ட்லி செட்ல சார் என்னோட தான் வந்து ரொம்ப ஃபன் பண்ணுவார். ஏதாவது வீடியோ பார்க்க என்னடா பலான வீடியோவாடா பாக்குறேன் அப்படின்னு செட்ல சொல்லிட்டு போயிடுவார். சார் சார்
கட் பண்ணி போறீங்க. ஒரு இட்லி கடையில இட்லி சாப்பிடுறீங்க. முடிச்சதுக்கப்புறம் பார்த்தா, அந்த பஸ்ஸுக்குள்ள போனா, அந்த ஸ்டேஜிங் இருக்குல்ல, அந்த பஸ்ல பண்ண ஃபைட் ஸ்டேஜிங் அது சூப்பரா இருந்துச்சு.
ஆமா ஆமா
எனக்கு ரொம்ப புடிச்சிருந்துச்சு. பட் அந்த ஃபைட் வந்து அந்த ஒரு இடத்துக்குள்ள தான் நடக்கும். அந்த பஸ்ஸுக்குள்ள தான் நடக்கும் அப்படிங்கும்போது, அந்த டயத்துல எப்படி இருந்துச்சு?
நான் பஸ்ல தான் நடக்கும். ஆல்ரெடி எப்படி இருந்துச்சுன்னா அந்த சீன்ல நான் தனியா போற மாதிரி எல்லாம் இல்ல, விபினோட அந்த இன்னொரு போலீஸோட தான் வார மாதிரி இருக்கும்.
ம்.
ஸோ எடிட்டா பார்த்ததுக்கு அப்புறம் சார் ஒரு நாள் வந்து சொன்னா, தர்ஷன் அது சோலோவா போனா தான் நல்லா இருக்கும். எனக்கு ஓகே, அப்ப ஹீரோயிசம் இல்ல ஓகே.
ஆ.
இந்த ஆடியன்ஸ் பார்த்துட்டு வரும்போது ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து நிறைய பேர் சொன்ன விஷயம், ப்ரோ ரொம்ப இரிட்டேட் பண்றான், ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு.
ஓகே. ம். ம். ம்.
செகண்ட் ஹாஃப்ல ஒன்று இருக்கு பண்றேன்.
பண்றேன், பண்றேன். அமைதி படுவோம் ஜனமக்களே. எனக்கு ஒரே ஒரு வருத்தம் தான். எதுக்கு ஹீரோயினிய வந்து ஒரு 2, 3 ஃப்ரேம்ல கட் பண்ணி விட்டீங்க? என்ன பண்ணாங்க அவங்க?
அது நீங்க டைரக்டர் தான் கேட்கணும்.
சரி நீங்களாவது கேட்டிருந்துருக்கலாம்ல. இவ்வளவு ஆர்வமா ஃபைட் சீன்க்குலாம் கேட்கும்போது, ரொமான்ஸுக்கும் கேட்டிருந்துக்கலாம்.
இல்ல ப்ரோ, இப்ப யோசிச்சு பாருங்க, ஸ்டார்ட்ல ஒரு ஒண்ணு பண்ணி வச்சிருந்தாரு.
ம்.
இப்ப எனக்காக சில சீன்ஸை மாத்துறேன். ஏன்னா இந்த புகழ் கேரக்டர் நல்லா வருது, ஸோ இதை நீ பண்ணிக்க, இதில் தனியா போ அப்படின்றல்ல.
ம். ம்.
எனக்கு அதுவே ஒரு போனஸ் மாதிரி. இவங்க வந்தா என்ன
அட பாவம். என்கிட்ட அன்னைக்கு இன்டர்வியூல பக்கத்துல உட்கார்ந்துகிட்டு அந்த பொண்ணு சொல்லுது, பாடு நீ சொல்லுது, இவங்க வரட்டும், இவங்க நல்லா.
ஐயோ அந்த நாங்க இன்டர்வியூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது முடிஞ்சதுக்கு அப்புறம் தர்ஷன் நான் உங்க கூட செல்ஃபி எடுத்துக்க வாண்டாரு. லாஸ்ட் மினிட்ல தான் சாருக்கு அந்த பேப்பர் கொடுத்தேன். ஏன்னா சாருக்கு போன்ல படிக்க முடியாது, ஏதோ ஐ இஷ்யூ இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
ஸோ இவங்க கொடுக்கல. லாஸ்ட் மினிட்ல சார் கேரவன்ல இருந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல வந்துட்டாரு.
ம்.
நாங்க வேற 6-7 பேஜ் இருக்கு, அப்படி ஒரு 2 hours ஆகும் அப்படின்னு. ஹாஃப் அன் ஹவர்ல சார் வந்து இருந்துட்டு படபடன்னு அடிச்சுட்டு போயிட்டாரு.
வணக்கம் தர்ஷன் ப்ரோ, எப்படி இருக்கிறீங்க?
சூப்பரா இருக்கு. நீங்க?
நல்லா இருக்கிறேன். ஸோ சரண்டருக்கு முன்னாடி நம்ம மீட் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
ஆமா.
அதுக்கப்புறம் மீட் பண்ணுறதுல மிகுந்த மகிழ்ச்சி. பயங்கர ஹாப்பியாகவும் இருக்கிறீங்க. ஓகே, ஃபஸ்ட்டு ரெஸ்பான்ஸ் பார்க்கும்போது எப்படி இருக்கு உங்களுக்கு? Surrender மூவி ரெஸ்பான்ஸ் பார்க்கும்போது அதுலேருந்து ஆரம்பிப்போம்.
இல்ல கொஞ்சம் ஓவர்வெல்மிங்கா இருக்கு. ஏன்னா ரொம்ப நாள் ஆசைப்பட்ட விஷயம் ஒண்ணு இப்ப நடக்குது.
ம். ம். ம்.
ஸோ இந்த வடிவேல் சொல்ற மாதிரி தான், இதெல்லாம் அனுபவிக்கலாமா வேண்டாமா அந்த மாதிரி இருக்கு.
கண்டிப்பாக அனுபவிச்சு தான் ஆகணும் பிரதர். அதுக்கு தானே இவ்வளோ தூரம் நம்ம வந்து ஒர்க் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கும்போது அதுக்கு ஒரு ஒர்த்தான ஒரு ட்ராவல் தான்.
ஆமா, கரெக்ட் கரெக்ட்.
எனக்கு த்ரூ அவுட்டாக Surrender பார்க்கும்போது, ஏன்னா Surrender மூவி ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு இன்டர்வியூ எடுக்கும்போது ஓகே அதில் ஒரு விஷயம் இருந்துச்சு.
அதான்
பட் மூவி பார்த்து முடிச்சதுக்கப்புறம் வந்து டோட்டலாக வேறு ஒரு விஷயமா இருந்துச்சு. ஏன்னா ஒரு 3 ஜேர்னர் இருக்குது. அந்த 3 ஜேர்னரும் கனெக்ட் பண்ணுற விதமாக இருக்கட்டும், டோட்டலாக ஒரு மலையாள படம் பார்த்த மாதிரியே இருந்துச்சு. ரொம்ப நல்லாவும் இருந்துச்சு.
எனக்கு உங்களோட கேரக்டர் பற்றி பேசணும்னு விருப்பமாக இருக்குது. என்னென்னா இப்போ உங்கள் கேரக்டர் வந்து த்ரூ அவுட்டாக வந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் Lal சாரோட கேரக்டர் தான் எல்லா இடத்துலையும் மெயினாகவே இருக்கிற மாதிரி இருக்கும்.
இருக்காம
எமோஷனலாகவும் சூப்பராக கனெக்ட் ஆகிற மாதிரி இருக்கும். எனக்கு உங்களுக்கும் Lal சாருக்கும் உள்ள அந்த ஒரு பாண்டிங் ஷூட்டிங் ஸ்பாட்டில் அதை பற்றி முதல்ல பேச ஆரம்பிக்கலாம்.
இல்லை, ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட்டு வேறு சில ஆர்டிஸ்ட்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. அப்புறம் Lal சார் அப்படின்னு சொன்னோன்னா, சார் சார் ஏன்னா எனக்கு பர்சனலாகவே Lal சாரை பிடிக்கும்.
ம்
இந்த சண்டை கோழி அப்படி படங்களை பார்த்துட்டு வந்துடுவோம்.
ம்
சார் எவ்வளவு வேணாலும் Lal சாரை ஃபிக்ஸ் பண்ணிடுங்க அப்படின்னு நான் டெய்லி கௌதம் சார்ட்ட சொல்லிட்டு இருப்பேன்.
ம்
ஸோ கடைசியாக Lal சார்ட்ட ஸ்டோரி சொன்னதுக்கப்புறம் ஓகே சொல்லிட்டாரு dharshan அப்படின்னு ஃபோன் பண்ணி சொன்னார்.
ம்
ஓகே அப்படின்னோடனே சரி நான் இப்போ ஃபர்ஸ்ட் டே செட்டுக்கு போகிறேன். சார் வந்தோடனே எல்லாம் அமைதி ஆயிட்டாங்க. ஐயோ பேச முடியாத போல இருக்கே, ஒரு மாதிரி சண்டை கோழி வில்ல மாதிரி தான் இருப்பாரு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் ஒரு இடத்துல சார் ஓப்பன் அப் பண்ண நானே பக்கத்தில் சார் நான் உங்கள் படம்லாம் பார்த்துருக்கேன், இந்த படம்லாம் பார்த்துருந்தோன்னா then sir started opening up.
ம் ம்
அதுக்கப்புறம் சார் ரொம்ப ஃபன்னாக இருப்பார்.
ஓகே.
மோஸ்ட்லி செட்டில் சார் என்னோட தான் வந்து ரொம்ப ஃபன் பண்ணுவார். ஏதாவது வீடியோ பார்க்க என்னடா பலான வீடியோவாடா பார்க்குறேன் அப்படின்னு செட்டில் சொல்லிட்டு போயிடுவார்.
<laughs>
சார் சார் ஸோ இந்த மாதிரி அதான் டேரக்டர் சாரே கேட்பாரு, கௌதம் சார் என்னடா அது உன்னோட மட்டும் ரொம்ப க்ளோஸாக இருக்கிறாரு அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி தான் அது ரொம்ப ஓவர்வெல்மிங்கான, ஏன்னா அவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட் டவுன் டு தான் வந்து எங்கள் கூட பேசுறது, நிறைய விஷயம் சொல்லுவார்.
ம்.
இது இப்படி பண்ணிக்காத, இங்கே எடிட் ஆகும், ஸோ இங்கே கட் பண்ணிக்க அப்படின்லாம் சொல்லுவார். ஸோ
யா, கண்டிப்பா. ஏன்னா எனக்கு மூவி பார்க்கும்போதுமே உங்களுக்கும் Lal சாருக்குமான அந்த ஒரு கெமிஸ்ட்ரி இல்லை. ஏன்னா ஹீரோயினுக்கு கூட பெருசாக கெமிஸ்ட்ரி கிடையாது படத்தில். எனக்கு தெரிஞ்சு Lal சார் கூட தான் அந்த ஒரு கெமிஸ்ட்ரி வந்து பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு.
கெமிஸ்ட்ரி இருந்துச்சு.
பர்டிகுலராக எனக்கு ஒரு சீன் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு பிரதர். ஏன்னா Lal சாரை கூட்டு வந்து அந்த இடத்துல அடிச்சிருவாங்க, இதெல்லாம் ட்ரெஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிடுவாங்க.
அடிச்சு
பட் அதுக்கப்புறம் கூட்டு வந்து இங்கே எல்லாரும் ட்ரிங்க்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற டயத்தில் வந்து அவர் சொல்லுவார், சூது முக்கியம்டா, சூதா இருக்கணும்டா, என் பையன் இருந்தால் விட்டுருப்பானா அப்படிங்கும்போது ரொம்ப எமோஷனலாக இருந்துச்சு. தேட்டர்லேயே நல்லா கன்வே ஆனிச்சு அது. அந்த சீன் பற்றி நான் உங்ககிட்ட கேட்க விருப்பப்படுறேன். ம்
ஆக்சுவலாக அந்த சீன் பேப்பர் சார் கொடுக்கவே இல்லை.
ம் ம்
ஆக்சுவலாக அப்போ தான் கேரளாலேருந்து வந்திருந்தார் அந்த சீன் எடுக்கும்போது செகண்ட் ஷெடியூலில்.
ம்
ஸோ கிட்டத்தட்ட ஆக்சுவலாக நீங்கள் படத்தில் பார்த்ததை விட அது ஒரு 5-6 பேஜ் இருக்கும். சாருக்கு மட்டும்தான் அவ்வளோ பேஜ் இருக்கும். எனக்கு ரெண்டே ரெண்டு டைலாக் தான் இருக்கும், மற்றவங்க 2 டைலாக் இருக்கும்.
ம்
லாஸ்ட் மினிட்ல தான் சாருக்கு அந்த பேப்பர் கொடுத்தேன். ஏன்னா சாருக்கு ஃபோனில் படிக்க முடியாது, ஏதோ ஐ இஷ்யூ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
ஸோ இவங்க கொடுக்கல. லாஸ்ட் மினிட்ல சார் கேரவன்லேருந்து ஒரு ஹாஃப் அன் ஹவரில் வந்துட்டாரு.
ம்
நாங்கள் வேற 6-7 பேஜ் இருக்கு, அப்படி ஒரு 2 hours ஆகும் அப்படின்னு. ஹாஃப் அன் ஹவர்ல சார் வந்து இருந்துட்டு படபட நடிச்சுட்டு போயிட்டாரு. அப்பதான் கௌதம் சார் பார்த்தேன்ல, ஆமா சார் பார்த்தேன். அந்த மாதிரி ஈஸியாக பண்ணிட்டாரு. ஏன்னா அதில் ப்ராம்ப்டிங் எதுவுமே இல்லை.
ம் ம்
ஸோ ஒரு ஹாஃப் அன் ஹவர்லாம் அப்புறம் தான் சார், ஏன்னா முதல் நாள் நான் கேட்டிருந்தேன் என்ன ஆச்சு சார்னு.
ம்
இல்லை இல்லை எனக்கு ஃபோனில் அது படிக்க முடியாது, லைட்டிங்கில் கண்ணில் ஏதோ இஷ்யூ இருக்குது அப்படின்னு.
ம்
ஸோ அது சாருக்கு தெரில, கௌதம் சாருக்கு.
ம்
அதனால் பேப்பராக தான் எப்போவுமே கேட்டிருப்பார். ஸோ ஒரு ஹாஃப் அன் ஹவரில், ஏன்னா அதுக்கு முன்னாடி என்னோட ஷார்ட் இருந்தது சாருக்கும் அதுக்கும், முடிச்சுட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுற கேப்பில் சார் ப்ரிப்பேர்டாகி வந்துட்டார்.
ஓகே. ம் ம்
அண்ட் அதுல கிளிசரினும் எதுவுமே வைக்கல, லிட்ரலா ஒரே டேக்ல பண்ணாரு அவ்வளோத்தையும்.
ஆ. ஓகே. அந்த சீன் வந்து வேற எதுவுமே பெருசா எதுவுமேலாம் இல்ல.
எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை.
ஆனா உண்மைக்குமே தியேட்டர்ல பயங்கர இம்பாக்ட்டான சீன் தான் வந்து அந்த சீன் தான் சொல்லலாம்.
எமோஷன்
அது என்னன்னா படத்துக்கு வந்து ஒரு கோர் இடம் மாதிரி அது.
ஒரு அவர் சார் நிறைய இம்ப்ரவைஸ் பண்ணுவார்.
அங்க இருந்தா டர்னிங் பாயிண்டே ஆகுது.
நீங்க இன்னொரு சீன்ல அந்த டீ கப்பை வச்சு இப்படி பண்ணிட்டு இருந்தாரு.
ஆ.
நான் முன்னாடி இருந்து என்னையா மனுஷன் இதெல்லாம் அப்படின்னு இருக்கும். ஸோ ஏதாவது ஒரு சீன்லயும் ஏதாவது ஒன்று இம்ப்ரெஸ் பண்ணிட்டே இருப்பாரு. அந்த மாதிரி இருக்கும் சார்.
ம். ஆமா. ஏன்னா அவர் கோவப்படுறாருன்னா தியேட்டர்ல எல்லாருக்குமே கோவம் வருது.
கோவம் வரும்.
அவர் சோகமாயிட்டாருன்னா சோகம், நீ ஏன்டா சோகமாகற?
ஸோ
Lal சார் சோகமாயிட்டாரா?
அந்த மாதிரி தான் இருக்கும். அது செட்லேயே நடக்கும். அண்ட் மற்ற இப்போ எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஏதாவது நடிக்கும் போது ஓகே இவன் நடிக்கிறான் அந்த மாதிரி தான் தெரியும். ஓகே இவன் இந்த கேரக்டராக பண்ற. நீங்கள் Lal சார் அந்த அந்த பெரிய சாமியை மட்டும்தான் தெரியும் செட்டுக்குள்ள. அது எல்லாரும் ஃபீல் பண்ண விஷயம் ஒன்று.
அதுக்கடுத்து ஏன்னா அந்த சீன் முடிஞ்சதுக்கு அப்புறம் கட் பண்ணா உங்க சீன் ஒன்று வரும். ஏன்னா அப்படி ஒரு மாஸ் பண்றோம் அப்படிங்கும்போது அதுக்கு ஆப்டான எமோஷன் இருக்கணும்.
இருக்கு இருக்கு.
அந்த எமோஷன் செம்மையா இருந்துச்சு.
சரி,
கட் பண்ணி போறீங்க, ஒரு இட்லி கடையில் இட்லி சாப்பிட்றீங்க. முடிச்சதுக்கப்புறம் பார்த்தா அந்த பஸ்ஸுக்குள்ளே போனால் அந்த ஸ்டேஜிங் இருக்குல்ல, அந்த பஸ்ஸில் பண்ண ஃபைட் ஸ்டேஜிங் அது சூப்பராக இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம்,
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. பட் அந்த ஃபைட்டு வந்து அந்த ஒரு இடத்துக்குள்ளே தான் நடக்கும், அந்த பஸ்ஸுக்குள்ளே தான் நடக்கும்.
பஸ்ஸில் தான் நடக்கும்.
அப்படிங்கும்போது அந்த டயத்தில் எப்படி இருந்துச்சு அந்த ஒரு ஸ்பாட்?
இல்லை, இந்த மாதிரி விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் ஆல்ரெடி எப்படி இருந்துச்சுன்னா அந்த சீன்ல நான் தனியாக போற மாதிரி எல்லாம் இல்லை, விபினோட அந்த இன்னொரு போலீஸோட தான் வார மாதிரி இருக்கும்.
ம். ம்.
ஸோ எடிட்டாக பார்த்ததுக்கு அப்புறம் சார் ஒரு நாள் வந்து சொன்னேன், தர்ஷன் அது சோலோவாக போனால் தான் நல்லா இருக்கும். எனக்கு ஓகே, அப்போ ஹீரோயிசம் இல்லை, ஓகே எனக்கு ஜாலி ஒரு பக்கம், அவன் வேற என்ன சார் என் சீன் போச்சா அப்படின்னு, ஐயோ இவன் வேற கவலைப்படுறானே இப்போ மாத்திடுவானுங்களா அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருந்தேன்.
ஆ. ஆ.
இல்லை இல்லை அது சீனா தனியாக போனால் தான் நல்லா இருக்கும், இல்லைன்னா அதுல இன்னும் கொஞ்சம் லேகாக இருக்கும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் சந்தோஷ் மாஸ்டரோட பேசிட்டு இருந்தோம். ஏன்னா ஆல்ரெடி ஒரு கொரியன் படத்துலேயே ஒரு பஸ் ஃபைட் ஒன்று இருந்திருக்கும்.
ம்.
ஸோ ரெஃபரன்ஸ் எல்லாம் காட்டிட்டு அப்புறம் சந்தோஷ் மாஸ்டரே ஃபுல் ஃபர்ஸ்ட் எப்படி ஆச்சுன்னா என் ஹைட்டுக்கு அந்த பஸ்ஸுக்குள்ள அந்த இது போட்டிருப்பானு, அது தலையில அடிச்சிட்டு இருந்தது.
அ, அ, ஆ. ம்.
ஸோ அங்கே போனதுக்கப்புறம் அதை பிரிச்சு எடுத்துட்டாங்க.
ஆ.
அப்புறம் பார்த்தா அது ரியலிஸ்டிக்காக இருந்தது, பழைய பஸ் மாதிரியே.
ம்.
அதுக்கப்புறம் சந்தோஷ் மாஸ்டர் தான் ஃபுல்லாக ஒரு ட்ராமாவாக பண்ணிடுவோம், சும்மா நார்மல் ஆக்ஷன் இல்லாமல்.
ம்.
ஸோ ஒரு ட்ராமாவாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அந்த ஃபைட் மட்டும் 3 நாள், 2-3 நாள் போச்சு டபுள் கால் ஷீட்டில் Bus fight.
ஓகே. அந்த பஸ் ஃபைட் சீன் மட்டும். Okay.
ஏன்னா அதுக்கு ஏதோ ஒரு லென்ஸ் போடணும், ஏன்னா அது சின்ன ஏரியாவில் வைடாக காட்ட முடியாதுன்னு சொல்லி சார் ஏதோ ஒரு லென்ஸ் ஒன்று எடுத்துட்டு வந்து பண்ணிருந்தார் அவரும் மெய்யேந்திரன் சார்.
ம்.
ஸோ எங்களுக்கு ஈஸி, அவங்க ஏதாவது ஒன்று பிளான் பண்ணிடுவாங்க, நாங்கள் உட்காந்து பார்த்துட்டு ஓகே சார் அப்படி ஓகே.
ஓகே. ஆக்ஷன் பண்ணலாமா இப்ப அப்படின்னு நீங்க.
ப்ளஸ் கௌஷிக் நல்லா பண்ணியிருப்பாரு, நான் கராட்டி பிளாக் பெல்ட்.
ம்.
ஸோ ரெண்டு பேருக்கும் ஒரு சிங்க் எப்பவுமே இருந்துட்டு இருக்கும். ஸோ நான் ஏதாவது ப்ரோ இப்படி பண்ணிக்க வேண்டாம் ஓகேன்றார், இல்லை அவர் இப்போ.
ஓகே.
ஸோ அதான் அந்த சீன் ரொம்ப எலிவேட் ஆனது காரணமே. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல எல்லாரும் முடிய வந்து என்கிட்ட கேட்டது, ப்ரோ அவன் ஏதாவது பண்ணிருங்க ப்ரோ, ஏன்னா அந்த கேரக்டர் அவன் கௌஷிக் ரொம்ப அழகா புல் பண்ணியிருந்தார்.
ஆ.
ஸோ அது எனக்கு ப்ளஸ் ஆயிருச்சு.
ஓகே.
ஓகேடா இதுங்க செகண்ட் ஹாஃப்ல ஒன்று பண்ணுவேன் அப்படின்னு.
<laughs> ம்.
ஏன்னா ஆடியன்ஸ் பார்த்துட்டு வரும்போது ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து நிறைய பேர் சொன்ன விஷயம், ப்ரோ அவன் ரொம்ப இரிட்டேட் பண்றான், ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு.
ம்.
செகண்ட் ஹாஃப்ல ஒன்று இருக்கு பண்றேன்
பண்றேன் பண்றேன். அமைதிப்படும் ஜனமக்களே, எல்லாமே இருக்குது.
இருக்கு இருக்கு அப்படின்னு. ஸோ அதான், ஏன்னா இந்த மாதிரி ஸ்டோரிஸ் ஏர்லி கரியர்ல அமையாது.
எஸ்.
அது எனக்கு அமைஞ்சது ரொம்ப ஒரு பிளெஸிங், அதை நான் பார்க்குறேன்.
யா, கண்டிப்பா. ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி தான் ஏர்லி ஸ்டேஜிங்கில் வந்து மொதல் எடுத்தோன்னே நம்ம வந்து பயங்கர ஒரு ஒரு வந்து ஃபேராக இருக்கிறோன்னா லவர் பாயை தூக்கி கொண்டு போய் உட்கார வச்சிருவாங்க.
சார் இப்போ தூக்கி போட்டுருவாங்க. ஆமாம்,
அதை தாண்டி வந்து ஓகேப்பா ஒரு காமெடி ஜேர்னரில் ஒன்று போட்டுடலாம், இல்லைன்னா ஹீரோயின் பின்னாடி போகிற மாதிரி ஒரு ஜேர்னர் போட்டுடலாம் அப்படின்லாம் வந்து அப்படியா?
ஹீரோ நானும் அதை தான் ஆசைப்பட்டேன். இந்த ராம் கம் மாதிரி போயிடலாம், அப்போ கொஞ்சம் ஈஸியாக மக்களோட நெருக்கமாயிடலாம் அப்படின்னு பார்த்தேன்.
ஆ.
வந்தோடனே நாடு நாடு இன்னும் இவ்வளோ பெரிய கேரக்டரா இருக்கு அப்படின்னு நான் ஓப்பனாக போய் சொல்லிட்டேன் சார்.
ஆ.
சார் சரவணன் சொல்லிட்டேன், இவ்வளோலாம் என்னால் தாங்க முடியுமா எனக்கு தெரியல, நீங்கள் பாட்டு கொடுத்துட்டீங்க, அப்புறம் நீங்கள் வருத்தப்படுவீங்க, யோசிக்கிறீங்க அப்படின்னு.
ஆ.
ஸோ அவர் ஒரு ஒர்க் ஷாப் கொடுத்தாரு. அப்புறம் இது வந்தாக்க நானே ஒர்க் ஷாப் கேட்டேன். ஏன்னா இது ரொம்ப போலீஸ் இல்லை, ஏன்னா எல்லா ஆக்டர்ஸும் அதை பண்ணியிருப்பாங்க, அவங்களுக்குன்னு ஒரு லேகசி வச்சிருப்பாங்க.
ம்.
நான் பாட்டுக்கு என்ன போலீஸ் இந்த மாதிரி ஆயிடக்கூடாதுன்னுட்டு ஸோ கொஞ்சம் ஒர்க் ஷாப் பண்ணது.
ஓகே. எனக்கு வந்து அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்க ஒர்க் ஷாப் பண்ணது எங்கே தெரிஞ்சுச்சு அப்படின்னா, அந்த இட்லி சாப்பிட்ட அந்த பைத்தியக்காரரை பிடிச்சி அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அடிச்சிட்டு இருக்கும்போது அவர் சொல்லிடுவாப்ல, நீங்க வந்தோடனே இட்லி சாப்பிட்டோம்ல அப்படின்னோடனே உண்மையான போலீஸ் மாதிரி டீல் பண்ணுவீங்க. யாரு, நானா இல்லை இவரா, நானா இவரா இவரா அப்படின்னா அவன் மாத்தி சொல்லிடுவான் அந்த இடத்துல டக்குன்னு.
ஏன்னா அது ரொம்ப நாளா பிளான் பண்ணது, இந்த சீனு ரொம்ப கன்வே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ரிஹர்சல் எப்படி இருக்கும்னா, அவர் ஒரு சிங்க்ல பண்ணிட்டு இருப்பாரு, நான் ஒரு சிங்க்ல பண்ணிட்டு இருப்பாரு, ரெண்டு பேருக்கும் கோஆர்டினேஷனே இருக்காது. அவர் ரொம்ப கேரக்டரா போயிருவாரா, என்ன பார்க்கவே மாட்டாரு அந்த பையன்.
யார் அந்த ஓகே ஓகே.
அவர் கூத்துப்படுற ஆட்டி செம்மையா பண்ணுவாரு.
ம்.
ஸோ அவர் இம்ப்ரவைஸ் பண்ணிட்டே இருப்பாரு, நான் பார்த்துட்டே இருப்பேன், இவர் எப்ப என்ன பார்ப்பாரு, நான் எப்ப இந்த ரியாக்ஷன் கொடுக்குறேன்னு. பட் டேக்ல அது ஒரு மாதிரி சிங்க் ஆயிருச்சு.
ம்.
நான் ப்ரோ ரொம்ப thanks bro, காப்பாத்தி விட்டீங்க,
மூவில எல்லாருமே சேர்ந்து என்னை காப்பாத்தி விட்டுட்டாரு.
காப்பாத்தி விட்டீங்கன்ற மாதிரி இருந்தது.
ம்.
ஏன்னா அவர் எப்ப என்ன ஏன்னா அவர் ஒரு மாதிரி அந்த கேரக்டரே ஒரு மாதிரி இருக்கும்ல, அவர் எப்ப என்ன பார்ப்பாருன்னு தெரியாது. ஸோ நான் இப்படியே பார்த்துட்டு இருந்தா சுத்தி வில்லன்ஸ் எல்லாம் இருப்பாங்கல்ல, ஸோ அது எப்படி கோஆர்டினேட் ஆகும் அப்படின்னு. ஸோ டேக்குக்கு முதல் ஒரு ரிஹர்சல் பார்த்தோம், அது பக்காவா இருந்துச்சு.
ம்.
உடனே போயிடலாம் சார் அப்படின்னு போயாச்சு.
ம். இல்லை, உண்மைக்குமே அந்த சீன் ரொம்ப பக்காவாக இருந்துச்சு. ஒரு போலீஸ் ஹேண்டில் பண்ணுற மாதிரி ஹேண்டில் பண்ணியிருந்தீங்க. அதுதான் நீங்கள் முதல்ல அதை சொன்னீங்கல்ல, ஸ்கல்ப்ட் பண்ண வேண்டியது இருந்துச்சு நிறையா அப்படின்னு, அது நல்லாவே ஸ்கல்ப்ட் பண்ணியிருந்தீங்க. ஆனால் நான் உங்ககிட்ட கேட்குறது அதுதான், நானுமே முதல்ல ஒரு ராம்காம் தான் ஆசைப்பட்டேன் அப்படிங்கும்போது இந்த மாதிரி ஒரு ஜானர் ரேட் வந்து கொடுக்குறாங்க. ஒரு ஒரு சீரியஸான ஒரு ஜானரு ப்ளஸ் பார்த்தா பயங்கர ஆர்வமாக இன்ட்ரெஸ்டிங்காக போகக்கூடிய ஒரு ஜானர் தான்.
பார்த்தேன்.
ஆனால் இதை கொண்டு வந்து கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து என்னப்பா நம்ம பேசாமல் கமர்ஷியலாக போயிருந்திருக்கலாம், ஒரு காமெடியாக போகலாம், இது போனால் ஹிட் ஆகுமா ரீச் ஆகுமா அப்படி ஒரு டாக், அந்த ஒரு தாட் இருந்துச்சு உங்களுக்கு?
இல்லை ப்ரோ, எனக்கு எப்படியாவது ஆக்ஷன் பண்ணணும். ஏன்னா அந்த கிக் பாக்ஸிங் பேக்ரவுண்ட்லாம் இருக்கு. ஸோ கொஞ்சம் ஆக்ஷன் பண்ணலாம்னு ஒரு ஐடியா இருந்துச்சு. பட் அதை எங்கே ஸ்டார்ட் பண்ணுறேன்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஆரம்பத்தில் நீங்கள் அந்த மாதிரி பண்ணால் ஆடியன்ஸ் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. இவர் யார், இவர் இத்தனை பேர் அடிக்கிறாரு அப்படின்னு பெரிய இஷ்யூ இருக்கு.
ம். ஆ அதுதான் பெரிய இது. ஏன்னா நம்ம மேக்ஸிமம் பெரிய ஸ்டாரா இருக்கிற எல்லாருக்குமே வந்து என்ன பார்த்துக்கிட்டோம்னா, அவங்க முதல்ல வந்து ஒரு ஜாலி ஃபிலிமோ இல்லை ஒரு லவ் ஃபிலிமோ தான் கொடுத்து இப்போ பெரிய ஆக்ஷன் ஹீரோவாக இருந்திருப்பாங்க.
அந்த ஜாலி பண்ணிட்டு வருவாங்க,
பட் முதல்ல இதை சூஸ் பண்ணுறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை.
பெரிய விஷயம். பட் எனக்கு என்னன்னா இந்த ஸ்டோரி கேட்டோடனே தெரியும் இது ஒரு ஹிட் ஆயிரும் இந்த ஸ்டோரி. ஏன்னா இப்பெல்லாம் ஸ்டோரி தான் ஹிட் ஆகுது, ஏன்னா கண்டென்ட் தான் மேட்டர்.
ம்.
ஸோ இது வேற யாருக்கும் போயிட்டு அதை அவங்க பண்ணி அதை நான் தியேட்டர்ல பார்த்து அப்பவே பண்ணிருக்கலாம், வாய் குழப்ப வச்சுட்டு சும்மா இருக்காம ஆகக்கூடாது, சரி கொஞ்சம் பண்ணிக்கோ அப்படின்னு, இதுல எப்படி அதை ஆக்ஷன் பண்ணிடலாமே அப்படின்னு சொல்லி ஒர்க் ஷாப் மட்டும் ஒரு ஒன் மந்த் கேட்டிருந்தேன். ஏன்னா அந்த ரோலை ஜஸ்டிஃபை பண்ணிட்டோம்னா ஆக்ஷன் ஒர்க் அவுட் ஆயிரும் அப்படின்னு.
ம். ம்.
அதுக்கப்புறம் சார் ஒரு போலீஸ் ட்ரைனிங் அனுப்பியிருந்தார் ஒரு இன்ஸ்பெக்டர் ஒரு 3 வீக்ஸ்.
ம்.
ஸோ அங்கே ஒரு விஷயம் நடந்ததுக்கப்புறம் சாரா ஒன்று ஃபீல் பண்ணார். ஃபர்ஸ்ட்டு ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள ஒரு 18 டேஸ் ஷூட் பண்ணோம் அந்த செட்டு ஃபுல்லாக.
ம்.
அதில் சார் அதில் ஃபைட் எல்லாம் இல்லை, செகண்ட் ஷெட்யூலில் ஃபைட்டு வச்சுக்கலாம் அப்படின்னு. அப்போ எனக்கு ஓகே இப்போ எப்படி வருது ஃப்ளோவா அப்படின்னு பார்த்துக்கலாம்.
ம்.
ஃப்ளோவா வந்ததுக்கப்புறம் சில சீன்ஸ் எல்லாம் மாற்றிட்டார். ஆக்சுவலாக அந்த பேரிகேட் இழுத்து விடுற சீன்லாம் Lal சாருக்கு தான் இருக்கும். அதில் நான் சும்மா தான் நின்றுட்டு இருப்பேன்.
ஆ.
ஸோ ஒரு நாள் நைட்டு வந்து தர்ஷன் அது Lal சார் பண்ணால் நல்லா இருக்காது, நீங்கள் இழுத்து விடுங்க. ஆஹா கொஞ்சம் அப்போ நம்பிக்கை வருது சார், இப்போ ஆடியன்ஸும் நம்பிடுவாங்க.
அ. ம்.
அதுக்கப்புறம் ஒரு லெவலுக்கு மேலே இந்த சீனை மாத்திட்டாரு, நீங்களே தனியாவே பண்ணிடுங்க அப்படின்னு.
ம். அந்த பஸ்ஸுல போய் இது ஃபைட்.
அப்போ ஓகே பஸ்ஸில் போகிறது.
ஓகே.
ஸோ அப்போ ஒரு எக்ஸ்ட்ரா கான்ஃபிடென்ட் வரும், இப்போ பாடுறா ஃபைட்டை அப்படின்ற மாதிரி இது பண்ணதான் அது இறங்கி அடிக்கிறது.
ம். இறங்கி அடிக்கிறேன் நானு. எனக்கு அதே மாதிரி தர்ஷன் ப்ரோ வந்து அந்த கனகு இருக்குல்ல, அவரை சுத்து போட்டிருப்பாங்க ஹாஸ்பிட்டலில்.
ஆமாம்,
கட் பண்ணால் ஃபைல் எடுத்துட்டு நீங்கள் வருவீங்க, பார்த்தா இங்கிட்டு ஆட்கள் நிற்பாங்க, இங்கிட்டு ஆட்கள் நிற்பாங்க.
அது ஃபர்ஸ்ட் ஃபைட்.
அதுதான் எனக்கு தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் ஃபைட் அந்த இடத்துல நடக்குது.
ஆமாம் ஆமாம்,
இறங்கி சட்டார் சட்டார் சட்டார்னு எல்லாரையும் அடிக்கிற சீனாக இருக்கட்டும், அதுவுமே வந்து ரொம்ப கம்மியான ஸ்பேஸ் தான்.
கம்மி கம்மியாக
அதுக்குள்ளே வந்து கேமரா வச்சு எடுக்கணும், அதுக்குள்ளே ஆக்ஷனும் பண்ணணும், இன்னொன்று ஆட்களும் நிறையான ஆட்கள்.
இருக்குது.
அது எப்படி நடந்துச்சு?
அது ஆக்சுவலாக ப்ரோ 3 நாள் ஃபைட் பிளான் பண்ணியிருந்தாங்க.
ஆ.
நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா எனக்கு எப்படி இது இப்போ ஓப்பனிங் ஃபைட்டு கொஞ்சம் எலிவேஷனாக இருக்கணும் அப்படின்ட்டு நான் வெயிட் பண்ணிட்டே இருக்கேன். 2 நாளாக வந்து வந்து போகிறேன், எனக்கு சீனே இல்லை.
ஆ.
3வது நாள் இப்போ வெறும் 8 ஹவர்ஸில் என்னோட ஃபைட் ஃபுல்லாக கோஆர்டினேட் பண்ணணும். நான் போய் சந்தோஷ் மாஸ்டர் சொல்லிட்டேன், சார் சன் எல்லாரையும் சாப்பிட இப்பயே அனுப்பிடுங்க, பிரேக்கே கிடையாது, எனக்கு இந்த ஃபைட்டு முக்கியம், நான் பிரேக்குக்கு போக மாட்டேன், அவங்களும் போகக்கூடாது.
ஆ. ஆ. <laughs> ஆ.
ஸோ அவங்க முடிஞ்சோடனே ஒரு 20 மினிட்ஸ்ல அவங்க எல்லாம் சாப்பிட்டு வந்துட்டாங்க.
ம்.
ஸோ ஒரு 8 ஹவர்ஸாக கண்டினியூவாக ஒரு பிரேக்கும் இல்லாமல் பண்ணோம்.
ம்.
அது ஆக்சுவலாக நீங்கள் அந்த ஃபைட்லேயே தெரியும், பின்னாடிலாம் வேர்த்து இருக்கும்.
ஆ. <laughs>
பண்ணதே ஒரு 2 மினிட்ஸ் அப்படி, அதுக்குள்ள எவ்வளோ வேர்க்க முடியாது, லாஜிக்கலாக அதுக்கு தப்பாக இருக்கும்ல.
ம். ஆமாமா. ஆ.
பட் 8 ஹவர்ஸாக பிரேக்கே இல்லாமல் கண்டினியூ கேமரா மாற்றி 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 பண்ணோம்.
ம்.
ஸோ அதுதான், அது ஏதாவது ஒரு ஹார்ட் ஒர்க் போட்டோம்னா அதுக்கான பலன் வரும்ல, அதுதான் அந்த. ஏன்னா எனக்கு 2 நாளாக இவர் ஃபைட் பண்ணுறீங்க, அப்போ நான் எப்போ ஃபைட் பண்ணுறேன், நான் வந்ததே அதுக்கு தானே.
எனக்கு ஆனா ஆ.
ஸோ அப்போ தான் சந்தோஷமா சொல்லிட்டார், இல்லைடா நான் எல்லா டைம் பிரேக் சொல்லிட்டேன், அவங்க சாப்பிட்டு வந்துடுவாங்க, நீ ரெடியாருன்னு.
ம். ம்.
ஏன்னா அந்த பாடி கேமெல்லாம் அதில் யூஸ் பண்ணணும். ஸோ நிறைய சாப்பிட்டா லாக் ஆயிரும், அப்புறம் வாந்தி வர மாதிரிலாம் இருக்கும். ஸோ ஜூஸை மட்டும் குடிச்சிட்டு
ம்.
ஆனா அதுக்கு எப்படா ஃபைட் வரும்னு எதிர்பார்த்துட்டு இருந்திருக்கீங்க நீங்க.
ஃபைட்.
எனக்கு என்னன்னா தர்ஷன் ப்ரோட்ட பேசும்போது இதுதான் ஆக்ஷன்னா உடனே குஜால் ஆயிடுறீங்க. பயங்கரமா பிடிக்குமா ஆக்ஷன்னா?
இல்லை, நான் கிக் பாக்ஸிங் பண்ணியிருக்கேன். எங்கள் அப்பா கராட்டி பிளாக் பெல்ட், சின்ன வயசுலேயே ட்ரெயின் பண்ணுவார் வீட்டில்.
ம்.
ஸோ இந்த மாதிரி. ஸோ அது ஒரு ப்ளஸ். அந்த மாதிரி ஜாக்கி சான் அவங்க படங்கள் பார்த்து வளர்ந்தால ஸோ ஏதாவது ஒன்று பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும்.
ம்.
ஐடியாவே அதுதான், எப்படியாவது கொஞ்சம் ஆக்ஷன் பண்ணுன்றது. பட் ஸ்டார்ட்ல அதை அக்செப்ட் பண்ண மாட்டாங்கன்னு எனக்கு தெரியும்.
ஓகே.
ஏன்னா நாங்கள் சினிமா பார்த்து வளர்ந்து வரும்போது பெரிய பெரிய ஆக்டர்ஸை பார்த்துருப்போம்.
ம். ம்.
அவங்க ஒரு லெவலுக்கு அப்புறம் தான் ஆக்ஷன்லேயே இறங்கியிருப்பாங்க. இப்போ சிவார்த்தியன் அண்ணாலாம் ஒரு லெவலுக்கு அப்புறம் தான் இப்போ ஆக்ஷன் பண்ணுறாங்கல்ல.
ம். ம்.
பட் இது போலீஸ் கேரக்டர்ன்றவாடியா மக்கள் இப்போ தர்ஷன் அடிக்கிறான்னு பார்க்க மாட்டாங்க, அந்த போலீஸ் பண்ற மாதிரி தான் பார்ப்பேன்.
ம்.
ஸோ இதுல கொஞ்சம் ஏதாவது என்ன பண்ணாலும் அக்செப்ட் பண்ணிடுவாங்கன்னு இருந்துச்சு. ப்ளஸ் அந்த ஸ்டோரியிலையும் ஃபைட்டை திணிக்காம அது ஒரு ஒரு டிராமாவா போனபடியா ஓகே, மைண்ட்ல கொஞ்சம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு.
ம். ம்.
ஓகே, நாங்க பண்ணா அக்செப்ட் பண்ணிடுவாங்க அப்படின்னு.
ம். இல்லை கண்டிப்பாக பிரதர், அதை நீங்கள் அந்த ஸ்டோரி ரிலேட்டடாகவும் இருக்கட்டும், ப்ளஸ் ஆளுமே ஃபிசிக்காகவும் பார்க்கட்டும். இப்போ சட்டை தாண்டி ஆர்ம்ஸ் தான் எட்டி பார்க்குதுன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
ஐயோ ஐயோ,
அந்த அளவுக்கு பயங்கர ஃபிட்டாக இருக்கும்போது அடிக்கலைன்னா தான் ஏற்றுக்க மாட்டாங்க, அதனால அடித்தா ஏற்றுக்க தான் செய்வாங்க. ஓகேவா? ரெண்டு சைடு ஆர்ம்ஸ் பெருசாக தெரியுது சோஃபாவை தாண்டி அப்படிங்கும்போது.
பேசிக்கலா அப்படிலாம் அடிச்சது இல்லை ப்ரோ, நான் சாரின்னு போயிடுவேன், எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை.
ஆ. ஓகே.
பட் இதுல கொஞ்சம் அப்படிதான்.
ம். கண்டிப்பா. இல்ல அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. கதைக்களத்தோட பார்க்கும்போதும் அந்த ஒர்க்கும் எங்களுக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்சுச்சு. எனக்கு ஒரே ஒரு வருத்தம் தான், எதுக்கு ஹீரோயினியை வந்து ஒரு 2-3 ஃப்ரேம்ல கட் பண்ணி விட்டீங்க? என்ன பண்ணாங்க அவங்க?
அது நீங்க டைரக்டர் தான் கேட்கணும்.
சரி நீங்களாவது கேட்டிருந்துருக்கலாம்ல, இவ்வளோ ஆர்வமா ஃபைட் சீன்க்குலாம் கேட்கும்போது ரொமான்ஸுக்கும் கேட்டிருந்துருக்கலாம்.
இல்ல ப்ரோ, இப்ப யோசிச்சு பாருங்க, ஸ்டார்ட்ல ஒரு ஒண்ணு பண்ணி வச்சிருந்தாரு.
ம்.
இப்ப எனக்காக சில சீன்ஸை மாத்துறேன், ஏன்னா இந்த புகழ் கேரக்டர் நல்லா வருது, ஸோ இதை நீ பண்ணிக்க, இதில் தனியே போ அப்படின்றல்ல.
ம். ம்.
எனக்கு அதுவே ஒரு போனஸ் மாதிரி. இவங்க வந்தா என்ன,
ஆடா பாவம், என்கிட்ட அன்னைக்கு இன்டர்வியூல பக்கத்துல உட்காந்துக்கிட்டு அந்த பொண்ணு சொல்லுது, பாடு நீ சொல்லுது, இவங்க வரட்டும் இவங்க நல்லா வரட்டும்னு அவ்வளவு தூரம்.
ஐயோ இல்ல இல்ல, அதான் நான் சொல்ல ப்ரோ, கேரக்டர் ஒன்று வருது இல்ல, இதுல தேவையில்லாம ஒரு லவ் போட்டுட்டு, ஏன்னா சில சீன்ஸ்ல எல்லாம் நல்லா இருந்துச்சு, பட் அந்த லவ் போர்ஷன் எதுக்கு தேவையில்லாம வச்சீங்கன்னு கேட்டா அது தப்பாயிரும்ல. இப்போ எல்லாம் பண்ணது வேஸ்டா போயிரும்ல. அதால ஏங்க அவங்கள தப்பால நான் சொல்லுங்க, அப்புறம் அசிங்க அசிங்கமா திட்டுவாங்க.
பாடினி மேல தப்பெல்லாம் ஒண்ணும் கிடையாது, இது டைரக்டர் பண்ண தப்பு, டைரக்டர் பண்ண தப்பு.
ஆமா, டைரக்டர் பண்ணா தப்பு.
அவர் இன்டர்வியூ வந்ததுக்கு அப்புறம் கேட்டுக்கலாம் அது. ஓகே. ஸோ அதுக்கப்புறம் நான் அங்கேருந்து கட் பண்ணோம்னா வில்லன் கேரக்டர் ஸ்கெட்சு பிச்சு உதறிந்தாப்புல. ஏன்னா உங்களுக்கு ஒரு மாஸ் சீக்வன்ஸ் கொடுத்துருக்கா அப்படின்னா அதை தாண்டி ஒரு 3 படி மேலே பயங்கர மாஸ்.
அவருக்கு ஒரு மாசம்
அவரை பார்த்தாலே வந்து என்னப்பா அவர் ரொம்ப அச்சோ அவரா ரொம்ப பயங்கரமான ஆளுப்பா அப்படிங்கிற மாதிரி டிசைன் பண்ணியிருந்தாப்புல.
அந்த மாதிரிதான்
ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவரை பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு?
அவர் ப்ரோ. அவர் எப்படின்னா ஷூட்டிங் ஸ்பாட்ல அப்படியே ஆப்போசிட்டா குழந்தை மாதிரி தான் இருப்பார். இப்போ அந்த ஃபர்ஸ்ட் ஃபைட்டு நடக்குது, அந்த ஹாஸ்பிட்டல் ஃபைட்டு, சும்மா கொஞ்சம் ரிஹர்சல் பண்ணிட்டு ஷூட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ. ம். ம்.
அதுக்கப்புறம் அவர் வந்து எனக்கு பின்னாடி ஒளிச்சிருந்து, டேய் இப்போ வாங்கடா, டேய் இப்போ வாங்க. சார் என்ன எவ்வளவு பெரிய ஆர்டிஸ்ட் நீங்க குழந்தை மாதிரி பண்றீங்க.
அட ஏ ஒரு 4 பேரை மட்டை பண்ணிட்டு உட்காந்துருக்கீங்க, வாயிலே ராடு எடுத்து போட்டிருக்கிறீங்க.
அவங்க அங்கால நின்றுட்டு இருக்காங்க டேக்ல, ஏய் இப்ப வாங்கடா இப்ப வாங்கடா. நானும் ஐயோ எவ்வளவு பெரிய ஆர்டிஸ்ட் என்னென்ன பண்றாரு ஆனா நாங்க ஆல்ரெடி ரசவாதி பார்த்துட்டேன். ஏன்னா அவர் பிளிங்கே பண்ண மாட்டாரு.
ஆ.
ஸோ ஓகே, அப்போ இவர் என்னென்ன பண்றாரு அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து வச்சுட்டு தான் பண்ணது. ஏன்னா ஈஸியாக அவர் தூக்கி சாப்பிட்டு போயிடுவாரு.
ம்.
ப்ளஸ் 1-on-1 fight வேறு இருக்கு.
ம்.
ஸோ அதில் பட் ரொம்ப அவர் ஏதாவது லைட்டாக பட்டாலும் தர்ஷன் ஓகே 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 அப்படின்னு சார் இதை விட பெரிய அடியெல்லாம் வாங்கியிருக்கேன். லைட்டாக இப்படி இப்படி பண்ணாலே வந்து சாரி இல்லைங்க, ரொம்ப டவுன் டு அர்த்.
ம்.
ப்ளஸ் எல்லாம் ஷேர் பண்ணுவார், ஃபுட்டு வந்தால் இதை கொடுப்பாரு. அந்த மாதிரி அவர் நீங்க ஸ்க்ரீன்ல பார்க்குற சுஜித் சார் இருக்கும், நேர்ல பார்க்குறதுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்டாக இருக்கும்.
ஓகே. ம்.
அவர் பெருசா சத்தமாலாம் பேச மாட்டாரு.
அப்படியா? ஆ.
இந்த இப்படி முறை நான் ஓகே இவர் இப்படிதான் சுத்த போறாரு போல அப்படின்னு, பட் ரொம்ப
அது ஒரு சீன்லலாம் ரத்தத்தை தேய்ச்சிட்டு உட்காந்துருப்பாப்புல. அது முயல் ரத்தமோ ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. சரியா? ரத்தத்தை தேய்ச்சிட்டு உட்காந்துருப்பாங்க. பார்த்தாலே எப்பா புறா ரத்தம், புறா ரத்தத்தை தேய்ச்சிட்டு உட்காந்துருப்பாப்புல.
புறா ரத்தம்.
என்னடா இந்த மனுஷன் இப்படிலாம் வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த மாஸ்டர்ல பவானிக்கு வச்சிருந்துருப்பாங்க தெரியுமா ஒரு சீன், ஒரு அந்த மாதிரி இருக்கும் அந்த ஃப்ரேம் எல்லாம்.
ஆமா ஆமா
பயங்கரமா இருந்துச்சு அது பாக்குறதுக்கு.
ப்ரோ. ஆக்சுவலா அந்த நாங்க இன்டர்வியூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது முடிஞ்சதுக்கு அப்புறம் dharshan நான் உங்க கூட செல்ஃபி எடுத்துக்க வாண்டாரு. ஐயோ இது யாராவது கேட்டா என்ன நினைப்பாங்க, நான் தான் சார் கேட்கணும், பயத்துல கேட்காம இருந்தேன். அவரே வந்து ஹக் பண்ணி செல்ஃபி எடுத்துட்டு போனாரு. சார் அதை நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு போஸ்ட் பண்ணிட்டேன்.
அப்பா, ஆ.
ரொம்ப ஸ்வீட் அது.
ஓகே.
அவர் Lal சார்லாம் வெளியில ஒரு இமேஜ் ஒன்று இருக்கு நாங்க படங்களை பார்த்து, பட் உள்ள போனீங்கன்னா அப்படியே டவுன் டு அர்த் இருக்கும்.
ம். ஓகே. ஆனா உண்மைக்குமே பிரதர் இது சொல்லும்போது ரொம்ப நல்லா இருக்கு. எனக்கு வந்து நீங்க சொல்லும்போது ஷூட்டிங் ஸ்பாட்டே பயங்கர ஃபேமிலிமா என்ஜாய் பண்ணிட்டு வந்திருக்கீங்க போல நீங்க.
அப்படிதான் இருக்கும்.
ஆ?
ஆக்சுவலா அது மத்தவங்களோட எல்லாம் அவங்க அப்படி டீல் பண்ற, ஏன்னா எப்படி அவங்க கூட மட்டும் இப்படி, இது சரவணன் சார் இதுலயே நடக்கும்.
ஆ.
இப்போ சரவணன் சார் யாரோடையும் பெருசா ஒரு இதாக தான் இருப்பார். நாங்க இருக்கும்போது வா மானிட்டர்ல பாரு ஏதாவது லேர்ன் பண்ணு அப்படின்லாம் சொல்லுவார்.
ம்.
இல்லை ஃபன்னா ஏதாவது சார் என்ன அங்கே பார்த்துட்டு இருக்கீங்க நல்லா இல்லையே அப்படின்லாம் ஓப்பனாலாம் நாங்கள் கலாய்ப்போம் சார்.
ஆ, ஆ, ஓகே.
இப்போ டிஓபி சார்லாம் வந்து எப்பட்றா 3 படம் பண்ணியிருக்கேன் அவர் இப்படிலாம் பேச மாட்டேன்னு.
<laughs> ஆ.
பட் நீங்க ஓப்பன் அப் ஆனால் அவங்க ரொம்ப ஓப்பன் அப்பாக இருப்பாங்க.
ம்.